The secret law of attraction, ஈர்ப்பு விதி, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த Law of Attraction, Secret, ஈர்ப்பு விதி, அதாவது நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்றது உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக நடக்காது. இது ஒரு பகுதி உண்மை, மீதி பாதி என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். இப்போ இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பார்ப்போம். இந்த ஸ்டேட்மெண்ட்டில் இந்த எண்ணம் அப்படிங்கிற வேர்டு வந்து இத்தனை நாளாக நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னா, மனசில் என்னென்னலாம் வந்து நினைக்கிறோமோ, என்னென்ன வருதோ எல்லாமே எண்ணம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். அந்த காலத்தில் பழைய ரஜினி படங்கள்லாம் பார்த்துருப்போம். ரஜினி வந்து அப்படியே நல்லது செஞ்சுட்டே வருவார். திடீர்னு இந்த ரஜினி வந்து கள்ளக்கடத்தல் இந்த மாதிரி குற்றச்செயல்கள்லாம் செய்ய ஆரம்பிப்பார். என்னடா அப்படின்னு நம்ம கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இன்னொரு ரஜினி, அதாவது டபுள் ஆக்ட், ஒரு ரஜினி நல்லவர், இன்னொரு ரஜினி வந்து கெட்டவர் அப்படின்னு வந்து காமிப்பாங்க. படத்தில் நமக்கு ஒரு இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நமக்கு ரெண்டு ரஜினி இருக்காங்க போல அப்படிங்கிறது புரிய வரும். அதே மாதிரி இவ்வளோ காலங்களாக எண்ணம் போல் வாழ்க்கை, the secret, law of attraction இப்படிங்கிற மாதிரியான தத்துவம் எல்லாமே வந்து ஒரு ரஜினி பற்றி தான் சொல்லியிருக்குது. இன்னொரு ரஜினி இருக்கிறத பற்றி சொல்லவே இல்லை. நம்ம மனசுக்குள்ளே வர்றது, சிந்திக்கிறது எல்லாத்தையுமே வந்து எண்ணம், வெறும் எண்ணம் அப்படின்னு எல்லா தத்துவங்களும் சொல்லி வச்சிருச்சு. ஆனால் நம்ம மனசுக்குள்ளே வர்றது ஒன்று இல்லை, ரெண்டு. அதாவது தானாக வர்றது எண்ணம், நம்மளாக சிந்திக்கிறது சிந்தனை. தானாக வர்ற எண்ணத்தை வந்து நம்ம கண்ட்ரோலும் பண்ண முடியாது, நம்ம வராமல் தடுக்கவும் முடியாது. ஆனால் சிந்தனை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம வேணும்னா சிந்திச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா அதை கைவிட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த சிந்தனைக்கு தூண்டுகோலாக இருக்கிறது, அதாவது ஒரு கேஸ் ஸ்டவ்வுக்கு எப்படி நம்ம லைட்டரை பயன்படுத்தி பற்ற வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு தூண்டுகோலாக ஒரு விளக்கை எப்படி ஒரு தீக்குச்சியை உரைச்சி பற்ற வச்சா எப்படி தானாக எரியுதோ அந்த மாதிரி ஒரு லைட்டராக இருக்கிறது, ஒரு தீக்குச்சியாக இருக்கிறது எண்ணம் அப்படிங்கிறது தான் வந்து இங்கே இந்த வித்தியாசத்தை யாருமே சொல்லலை. நம்மளுக்கும் வந்து அதை வேறுபடுத்தி பார்க்க தெரியல. நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டுருப்போம், ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அப்புறம் வந்து டீ குடிக்கலாமா ஜூஸ் குடிக்கலாமா, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குதே டீ குடிக்கலாமா இல்லை ஜூஸ் குடிச்சிடலாமா, இல்லை இங்கே டீ கடை எந்த டீ கடையில் டீ நல்லாயிருக்கும் இப்படிங்கிற மாதிரியான சிந்தனையெல்லாம் வரும். இது சிந்தனை. ஃபஸ்ட்டு டீ குடிக்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததே, அது மட்டும்தான் எண்ணம். எண்ணம் அப்படின்றது ஸ்டார்டிங்கில் எது வருதோ, தன்னிச்சையாக தானாக வருதோ அதுதான் எண்ணம். அதுக்கப்புறம் நம்மளாக யோசனை பண்ணுறதெல்லாம் வந்து சிந்தனை. இப்போ இந்த எண்ணத்திலேயே வந்து ரெண்டு இருக்குது, எண்ணம் வேற சிந்தனை வேற அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் தெரிஞ்சுக்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீக்ரெட் மாதிரியான படங்களை பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாகும். இந்த சீக்ரெட் படத்தில் நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் கெட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு மொட்டை மாடியில் போய் நின்று ஓரத்துக்கு போய் எட்டி பார்த்தா ஒரு பயம் வரும். அதாவது கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும். எதுக்கு அந்த பயம் அப்படின்றது வருது அப்படின்னா, நம்ம ஆபத்தில் போய் மாட்டிக்க கூடாது அப்படின்றக்காக இயற்கையாக கொடுத்த உணர்வு அது. நம்ம மலை உச்சியில் போய் நின்று நம்ம பள்ளத்தை பார்த்தோம் அப்படின்னா பயம்ன்ற ஒரு உணர்வு வரும். உடனே வந்து நம்ம தள்ளி வந்துடலாம். அதே மாதிரி நம்ம வண்டியில் வேகமாக போயிட்டுருக்கோம் அப்படின்னா நடுவில் ஒருத்தன் உள்ளே வந்தான்னா பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும், நம்ம உடனே பிரேக் அடிச்சிடுவோம். இப்போ நம்ம ஆபத்தை எதிர்கொள்ளணும்னு ஒரு அவசியம் வந்துச்சுன்னா உடனே வந்து பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அந்த நெகட்டிவ் உணர்வு அப்படிங்கிறது எல்லாமே வந்து கெட்ட உணர்வு இல்லை. இப்போ பார்த்த உதாரணத்திலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பயம் அப்படின்ற தாட் வர்றது உங்களை காப்பாற்றத்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த தாட் வேற திங்கிங் வேற அப்படிங்கிற புரிதல் நமக்கு எப்படி உதவுதுன்னு இப்போ இன்னொரு 2 எக்ஸாம்பிள் மூலமாக பார்க்கலாம். ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உடனே ஒரு நெகட்டிவ் தாட் வந்து கிளம்பும். அந்த வண்டி நல்லா இருக்குமா, நல்லா இல்லாத வண்டி நம்ம தலையில் கட்டிடுவானா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட் கிளம்பும். உடனே வந்து இந்த சீக்ரெட்டு பற்றி தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க, நான் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல கார் கிடைக்கணும் அப்படி இப்படின்னுலாம் போடுவீங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அப்புறம் இந்த எண்ணம் வந்துட்டதுனால நமக்கு கிடைக்கிற கார் வந்து நல்லா இல்லாத போயிருமோ அப்படிங்கிற பயமும் வந்து தொடர்ந்து கிரியேட் ஆகும். ஸோ இந்த மாதிரி குழப்பமான சிந்தனைகள்லாம் உங்கள் மனசுக்குள்ளே வரும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம எண்ணங்கள் சிந்தனைகள் அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி பார்த்தோம் அப்படின்னா எண்ணம் வந்து தானாக வரும், அதுக்கு நம்ம எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லை. நெகட்டிவ் எண்ணங்கள் பாசிட்டிவ் எண்ணங்கள்னு பிரிக்க தேவையில்லை. வர்ற எண்ணங்கள் எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த சிந்தனை இருக்குது இல்லையா, அந்த நல்லதை சிந்திக்கணும். நல்லது அப்படிங்கிறத விட நல்லது கெட்டது அப்படிங்கிறத விட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத விட தேவையானதை சிந்திக்கணும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் சிந்திக்கணும். எண்ணங்கள் வந்து 60,000 எண்ணங்கள் வரும் அப்படின்றாங்க ஒரு நாளைக்கு. 60,000 எண்ணங்கள் வர்ற எண்ணங்கள்ல நமக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் சிந்திக்கணும். மீதி எல்லாம் வந்து நம்ம கண்டுக்காம விட்டுறலாம். இந்த கண்டுக்காம விடுறது அப்படின்றத பத்தி நம்ம சொன்னோம் அப்படின்னா அது எப்படி திரும்ப திரும்ப வருது, எப்படி கண்டுக்காம விடுறது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்பீங்க. இப்போ வந்து நமக்கு டெய்லியும் குப்பை வண்டி வருது, குப்பை இருந்தால் நம்ம எடுத்து போடுறோம். குப்பை இல்லை அப்படின்னா நம்ம கொண்டு போய் கொட்டல அப்படின்னா அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இதே மாதிரி பக்கத்து வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டை ஒருத்தர் தட்டுறாங்க அப்படின்னா நம்ம உடனே எந்திரிச்சு போய் பார்ப்போம், நம்ம வீட்டை தான் தட்டுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு. இதே பக்கத்து வீடுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம பாட்டுக்கு வந்துடுவோம். இந்த எண்ணங்கள் வந்து அதே மாதிரி தான். நமக்கு தேவை அப்படின்னா அதை பற்றி சிந்தனை பண்ணலாம், தேவையில்லை அப்படின்னா சிந்தனை பண்ண தேவையில்லை. இந்த எண்ணங்கள் சிந்தனைகள் தாட்டு திங்கிங் ரெண்டுக்கு வந்து வித்தியாசம் சொல்லியிருப்போம். தாட்டை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது, திங்கிங் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அந்த எண்ணம் வந்த அப்புறம் நம்ம எடுத்து சிந்தனை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவு நம்ம வேணும்னா சிந்தனை பண்ணிக்கலாம், வேணாட்டி நம்ம விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பிரிவை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால நம்ம நெகட்டிவ் எண்ணங்களை பார்த்து பயப்படுறது அப்படிங்கிற வேலையே இல்லை, பாசிட்டிவாக அஃபர்மேஷன் போடணும் அப்படிங்கிற வேலையும் இங்கே இல்லை. இதனால திங்க் பண்ணக்கூடிய நமக்கு நிறைய நேரம் வந்து மிச்சமாகுது. சரி, நெகட்டிவாக தாட் வந்துச்சுன்னா அது நடந்துராதா அப்படின்னு கேட்டால் நெகட்டிவாக தாட் வந்தாலும் சரி பாசிட்டிவாக தாட் வந்தாலும் சரி எதுவுமே நடக்காது. என்ன மாதிரி சிந்திக்கிறோமோ அதுதான் வந்து நடக்குமே தவிர நமக்கு வர்ற எண்ணங்கள் வந்து எந்த விதமான தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தாது. 1,00,000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்ல டெபாசிட் பண்ண போறீங்க அப்படின்னா யாராவது திருடிட்டு போயிடுவாங்களான்னு ஒரு எண்ணம் வரும். அது வந்துச்சுன்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஒரு எச்சரிக்கைக்காக உங்களுக்கு வருது. நீங்கள் பாதுகாப்பாக அந்த பணத்தை வச்சுட்டு கொண்டு போய் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா அதோட வேலை முடிஞ்சுச்சு. உங்கள் கவனம் எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த பணத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுலையும் அதை டெபாசிட் பண்ணுறதுலையும் தான் இருக்கணும். இதை விட்டுட்டு இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணம் வந்துருச்சு, இதை பாசிட்டிவாக வந்து நான் பாதுகாப்பாக பணத்தை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுவேன் இப்படின்லாம் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்லாம் இந்த இடத்துல போட்டுட்ருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதே நேரத்தில் இப்போ அடுத்தது ஒரு எண்ணம் வருது, இது சரியான டைமா, மணி 10:30 தான் ஆகுது, இது சரியான டைமா, நம்ம வந்து ஒரு 12 மணிக்கு மேலே போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. ஏன் அப்படின்னா கூட்டமாக இருக்கும், இன்றைக்கி சனிக்கிழமை கூட்டமாக இருக்கும், 12 மணிக்கு மேலே போனால் ஈஸியாக பணம் கட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இந்த மாதிரியான எண்ணம் வந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து சிந்தனை பண்ணலாம். ஆமாம், இந்த நேரத்தில் போனால் கூட்டமாக இருக்கும், 12 மணிக்கு மேலே போனால் ஃப்ரீயாக இருக்கும், நம்ம அப்படியே போகலாம், இப்போ வந்து வேற ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை பார்க்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து அதை நீங்கள் செயல்படுத்தலாம். இந்த இடத்துல இந்த எண்ணத்தை வந்து எடுத்துட்டீங்க, முன்னாடி வந்த எண்ணத்தை வந்து நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் அப்படிங்கிறது வேற, சிந்தனை அப்படிங்கிறது வேற அப்படிங்கிறது தெரிஞ்சால் பல சந்தர்ப்பங்களை சுலபமாக கையாளலாம், பெஸ்ட்டாக கூட கையாளலாம். நெகட்டிவ் எண்ணங்களை பற்றி கண்டுக்காம நம்மளுக்கு என்ன தேவையோ அதை சிந்தனை பண்ணிட்டு அதை செயல்படுத்திட்டு நம்ம போகலாம். முடிவாக வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, அது உண்மையா, சீக்ரெட் அப்படின்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் இது ஒரு பகுதி உண்மை, இது ஒன்று உண்மையோட ஒரு பகுதி தான் அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கலாம். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துராது. எண்ணம் அப்படின்னாவே அது ரெண்டு இருக்குது. எண்ணம் அப்படின்றது நம்ம தானாக மனப்பதிவுலேருந்து வர்றது. சிந்தனை அப்படின்றது நம்ம வந்த எண்ணத்தை பற்றி நம்ம சிந்திக்கிறது. இது நம்ம கண்ட்ரோல் இருக்கிறது. இது சிந்திக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நம்ம முடிவெடுக்க முடியும். ஆனால் வர்ற எண்ணத்தை நம்ம தடுக்கவும் முடியாது, வந்த எண்ணத்தை நம்ம மாற்றியும் அமைக்க முடியாது, கண்ட்ரோலும் பண்ண முடியாது. இந்த கருத்தை தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம பல சூழ்நிலைகளை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணலாம். நெகட்டிவ் எண்ணத்தை பற்றின பயத்தை வந்து நம்ம விட்டுறலாம். நெகட்டிவாக நினச்சிட்டோம் நம்ம வந்து அதனால் நடந்துருமோ அப்படிங்கிற பயத்தையும் வந்து நம்ம இங்கே கைவிட்டுறலாம். நம்மளோட நல்லதுக்கு தான் அந்த இயற்கை நெகட்டிவ் எண்ணங்களையே வர வைக்குது. இந்த நெகட்டிவ் எண்ணங்களை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. எப்படி பயத்தை பார்த்து நம்ம வந்து பயப்பட தேவையில்லையோ அதே மாதிரி கோபம், பொறாமை, துக்கம், கவலை இது எல்லாமே வந்து ஒரு எனர்ஜியாக தான் வருது. இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு இண்டிகேட்டராக தான் இருக்குது. இந்த நெகட்டிவ் எண்ணங்களை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. இந்த TV, social media, news paper இதையெல்லாம் பார்த்துட்டு நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து வரும். அதையும் வந்து நீங்கள் கண்டுக்காமல் விட்டுறலாம். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற சில நபர்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களை நம்மக்கிட்ட பேசுவாங்க. அவங்களோட வார்த்தைகளும் நமக்கு ஞாபகம் வரும். அதையும் வந்து நம்ம கண்டுக்காமல் விட்டுறலாம். எது எது நமக்கு தேவையில்லையோ அது எல்லாமே நம்ம சிந்தனை பண்ணாமல் விட்டுறலாம். நம்ம secret the law of attraction அப்படின்றதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட் பார்த்துட்டோம். இதனோட அடுத்த பகுதியில் எல்லாமே ஒரு அளவு தான் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் நீங்கள் சிந்தனை பண்ணி ஒரு முடிவோடு வாங்க. அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.